திமுக அரசுக்காக தமிழக மக்களை வந்து மத்திய அரசு தண்டிக்கூடாது, அந்த நிதியை வந்து விடுவிக்கணும் அப்படின்றது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு திமுக அரசு வெளிப்படையாக அறிவிச்சு. எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, நாடு முழுக்க பிஜேபி அரசாங்கம் ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல மாத்திரம்தான் தேசிய கல்வியை ஏற்றுக்கிட்டாங்களா? காங்கிரஸ் ஆட்சி செய்யற மாநிலங்களை ஏற்றுக்கொள்ளவே இல்லையா? இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி செய்யற கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சி தானே, கம்யூனிஸ்ட் ஆட்சி பண்ற கேரளால ஏற்றுக்கொள்ளவில்லையா? தேவையில்லாத பிடிவாதம் பிடிக்க வேண்டிய அவசியம் திமுக இல்லை. ரெண்டாவது, வெளியில எப்படி சொல்றாங்க, மும்மொழி கொள்கை கொண்டு வர்றாங்க, மும்மொழி கொள்கையில ஹிந்தியை கொண்டு வராங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால பணம் தர மாட்டேங்கிறாங்கன்னு பொய் செய்தியை திமுக தரப்புல பரப்புறாங்க. எடப்பாடி அதை சப்ஸ்கிரைப் பண்றாரா, அதை என்டோர்ஸ் பண்றாரான்னு எனக்கு தெரியல. தேசிய கல்விக் கொள்கை என்றது வெறும் மொழிக் கொள்கை மாத்திரம் அல்ல. நீங்க தேசிய கல்விக் கொள்கை ஒரு ஐநூறு பக்கத்துக்கு மேல இருக்கு. நீங்க நெட்ல போனீங்கன்னா பிடிஎஃபா இருக்கு, டவுன்லோட் பண்ணலாம், நீங்க வாசிக்கலாம். தமிழ்லே இருக்கு, ஆங்கிலத்துல இருக்கு, எல்லா மொழி எல்லா மாநில மொழிகள்லாம் இருக்கு. அதுல ஆசிரியர் பயிற்சி எப்படி இருக்கணும், மாணவர்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் எப்படி இருக்கணும், டிகிரி கோர்ஸே மூணு வருஷத்துக்கு பதிலாக நாலு வருஷமா மாறுது, ஸ்கூல் எஜுகேஷன் மாறுது, ஸ்கூல்ல அட்மிஷனுக்கான வயசு மாறுது, ஸ்காலர்ஷிப் முறைகள் மாறுது, மலைவாழ் மக்கள், பழங்குடியினர், பட்டியல் சமுதாயம், அவங்களுக்கு நான் ஸ்பெஷல் கோச்சிங் ட்ரைனிங், அது அந்த சிஸ்டம் இருக்கிறது மாறுது, வரலா அறிவியலை சொல்லிக் கொடுக்கிற முறைகள் மாறுது, கிளஸ்டர் மெத்தட் கொண்டு வராங்க. ஒரு ஒரு ஸ்கூலினுடைய ரிசோர்சஸ் அதை இன்னொரு பள்ளியும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்ப இந்த இந்த ஸ்கூல்ல நல்ல லேப்ஸ் லேபரேட்டரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த சிஸ்டத்தை இன்னொரு சாதாரண பள்ளிக்கூட மாணவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம்ன்ற சிஸ்டம் வருது. சேலத்திலே ஒரு ஸ்கூல் வசதியான ஸ்கூலா இருக்கும், நிறைய ஃபீஸ் வாங்கி நல்லா பண்ற ஸ்கூல், அவங்க நல்ல லேப் வச்சிருப்பாங்க. அங்கேயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், அவங்ககிட்ட பெரிய லேப் ஃபெசிலிட்டி இல்லாம கூட இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி ரிசோர்சஸை ஷேர் பண்ணிக்கிறது, அந்த லேபை இவங்க பயன்படுத்திக்கலாம்ன்ற வாய்ப்பு, இப்படி ரொம்ப வைட் ஸ்பெக்ட்ரம் தேசிய கல்விக் கொள்கை. அதுக்கெல்லாம் தான் இதை மாநில அரசுகள் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நிதி தர்றாங்க. மத்திய அரசு தேசிய கல்வி கல்விக் கொள்கையில சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களையும் செயல்படுத்துறதுக்கு தான் நிதி. ஏன்னா அதுக்கு ஒன்னொன்னே செயல்படுத்தினா செலவாகும், அப்ப மாநில அரசுகளுக்கு பணம் கொடுக்கணும். நாங்க செயல்படுத்த மாட்டோம்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் பணம் மட்டும் கொடுக்கணும்னா என்ன அர்த்தம் இல்லையா? உங்க வீட்டுல பசுமாடு வளர்த்து வளர்த்தீங்கன்னா பசுமாடு வளர்த்துங்க, மாசம் பத்தாயிரம் தர்றேன், பசுமாட்டுக்கு தீவனம் போடணும், புல்லு போடணும், அந்த மாட்டை பராமரிக்கணும், அதுக்கு மருத்துவ செலவு பார்க்கணும்னு பத்தாயிரம் ரூபாய் தர்றதா நான் சொன்னா, சுரேஷ் சொல்றாரு நான் பசுவெல்லாம் வளர்க்க மாட்டேன், சரி பரவாயில்ல விட்டுரு, ஆனா மாசம் பத்தாயிரம் கொடுன்னா என்ன எப்படி கொடுக்கறது? இது முரண்பாடு.
சார், இந்த தேசிய கல்விக் கொள்கை பின்பற்றுற மாநிலங்கள், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் இந்த மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புலாம் பொதுத் தேர்வுன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதனால இடைநிற்றல் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு புகாராக இருக்கு.
சார், இடைநிற்றல் இருக்கக்கூடாதுன்றது தான் சார் இது. பொது தேர்வுன்னு சொன்னா நீங்க பிளஸ் டூல பொது தேர்வு நடத்துற மாதிரியான டெஸ்ட் இல்ல.
இல்ல.
இது சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துலயுமே பல விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. உதாரணமா தமிழ்நாட்டுல எட்டாம் கிளாஸ் வரைக்கும் நீங்க என்ன படிக்கிறியோ படிக்கலையோ ஸ்கூலுக்கு போறியோ போறியோ பாஸ்போர்ட்னு போடுறாங்க. அவன் டென்த்து லெவன்த் வரும்போது காலேஜ் போறப்ப கூட ஏபிசி தெரியாத மாணவன் தமிழ்நாட்டு மாணவன் இருக்கான். ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாதிரியான அணுகுமுறையில போறாங்க. இதையெல்லாம் பொதுவா வச்சு ஒரு காமன் டெஸ்டிங் இன்ஸ்டிடியூஷன் வச்சு அவங்க சில நடைமுறைகளை கையாளுவாங்க, அவ்வளவுதான். பொது தேர்வு எழுதுனா மூணாம் கிளாஸ் பொது தேர்வு எழுதி எல்லாரும் ஃபெயில் ஆக்கிட்டு கல்விக் கொள்கை வெற்றின்னு சொல்ல முடியுமா? இல்ல எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுப்பு இருக்கு, பிஜேபி காரனுக்கு பொறுப்பு இல்லையா? எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சுதான் இதெல்லாம் பண்றோம், இத்தனை ஆயிரம் கோடி செலவழிக்கிறோம். எல்லாம் இடையில டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஓடிட்டான். அவனுக்கு ஃப்ரெண்ட்லியா அந்த எஜுகேஷன் பாலிசி இல்ல. இப்ப நாங்க எங்க போய் பண்றது? எங்களுக்கு உங்களுக்கு தான் ஓட்டு வேணும், எங்களுக்கு ஓட்டு வேணாமா? மக்கள்கிட்ட ஓட்டு, நாங்க மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க வேண்டாமா? நாங்க நாங்களும் அரசியல் கட்சி தானே சார். அது பிரச்சனை இல்லைங்க சார். மும்மொழி கொள்கை அதை ஒண்ணும் மையப்படுத்தி பேசுறது தப்புன்னு சொல்றோம். மும்மொழி கொள் லாங்குவேஜ் ஃபார்முலா என்ன சொல்லுது? எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தாய்மொழியில படிங்கன்னு சொல்லுது தேசிய கல்விக் கொள்கை. இது இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? தமிழ்ல படிக்க வேண்டியதானே ஒண்ணு. இங்கிலீஷு கட்டாயமா எல்லாம் தேவை வச்சுங்கன்னு சொல்லுது. இது போக மூன்றாவதா ஒரு மொழியா அந்த படிக்கிற மாணவனுக்கு ஆப்ஷன் கொடுங்க. திணிக்கல எந்த மொழியும். படிக்கிற மாணவன் அவன் விரும்புனா ஏதாவது ஒரு இந்திய மொழியா அவன் படிக்கிறான்னு சொல்லுது, அவ்வளவுதான். தமிழ்நாட்டு மாணவன் ஹிந்தி வேண்டாம், தெலுங்கு படிங்க, மலையாளம் படிங்க, கேரளா படிங்க, நீங்க திராவிட திராவிடம் தானே பேசுறீங்க, ஏதாவது ஒரு மொழி, அது கூட அவனுக்கு பிடிச்ச மொழியா அவன் எடுத்துக்குவான். நீங்க மாநிலம் முழுக்க திணிக்க முடியாது. இந்த முதல் ரெண்டு மொழியும் கட்டாயம், தமிழும் இங்கிலீஷும் கட்டாயம் தமிழ்நாட்டில், அது படிக்கணும். மூணாவதா ஒரு மொழி அவனுக்கு ஆப்ஷன் கொடுங்க, அவன் ஏதாவது ஒரு இந்திய மொழி எடுத்துட்டு படிக்கட்டும்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதுல என்ன கஷ்டம்? அதை எல்லா எல்லா மாநிலமும் ஏத்துக்குது. கேரளா ஏத்துக்குது, ஆந்திரா ஏத்துக்குது, காங்கிரஸ் ஆட்சியிற மாநிலம்லாம் ஏத்துக்குது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன? சரி, நாங்க செய்ய மாட்டோம், ஒட்டுமொத்தமா நாங்க தேசிய கல்விக் கொள்கையே பண்ண மாட்டோம்னு அறிவிச்சாச்சு. மொழி மாத்திரம் இல்லை, எதையுமே ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லியாச்சு. நாங்க தனியா ஒரு கல்விக் கொள்கை ஃப்ரேம் பண்ணோம்னு அதுக்கு நிபுணர் குழு எல்லாம் போட்டு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு எஜுகேஷன் பாலிசி நாங்க வச்சுக்கோன்னு சொல்லியாச்சு. வச்சுங்கன்னு சொல்லிட்டோமே, அதை மறுக்கவே இல்லையே. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தரக்கூடிய நிதியை எங்களுக்கு நாங்க ஏத்துக்காட்டியும் கொடுன்னு சொன்னா அது கொடுக்க முடியாது. அது ப்ரொவிஷன் இல்லை. கொடுக்கத்தான் ஆசைப்படுறோம், சட்டம் அனுமதிக்காது. அதனால அது தவறா சொல்றாங்க. எடப்பாடிக்கும் அதுல இன்னும் அவருக்கு he needs more information about this.
திமுக பழி வாங்குறதுக்காக இந்த திட்டம் இல்லை. அண்ணா எடப்பாடி ஆட்சியே இங்க இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ளலைன்னா அவருக்கும் பணம் கிடையாது, அவர் ஆட்சிக்கு கொடுக்க முடியாது. நாளைக்கு பிஜேபி கவர்மெண்டே இருக்குங்க தமிழ்நாட்டில், ஒரு பிஜேபி சிஎம் இருக்காரு, நான் புதிய தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கும் பணம் கொடுக்க முடியாது. ப்ரொவிஷன் இல்லையே சட்டத்தில் இல்லை.
இந்த ஃபண்டை பொறுத்தளவுல ரெண்டாயிரம் கோடி எஸ்எஸ்ஏ ஃபண்டுன்னு தானே சொல்றாங்க. இது வந்து புதிய கல்விக் கொள்கைக்கென ஒதுக்கப்படுற நிதியாக இல்லை இல்லையா?
அதெல்லாம் புதிய கல்விக் கொள்கைக்காக டைவர்ட் பண்ணியாச்சு சார். எஸ்எஸ்ஏ ஃபண்டுன்றதான் டைவர்ட் பண்ணியாச்சு. எஸ்எஸ்ஏ சர்வசிக்ஷா அபியான்ங்கிறதுக்கான அடிப்படை கேரக்டருமே மாறி போச்சு இப்ப. நான் அதனாலதான் சொல்றேன், எல்லாமே புது பார்வை, புது செயல்முறை, புதுசா வந்துருச்சு. நான் தான் சொல்றேன், டிகிரி எஜுகேஷன் நாலு வருஷம். முன்னால நீங்க பிஇ படிக்கிறீங்க, ஒரு மாணவன் பிஇ படிக்கிறான், ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு காரணம் சார், அப்பா இறந்துடுறாரு, இல்ல இவனுக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு வருஷம் படிச்சுட்டு ரெண்டு செமஸ்டரையும் முடிச்சுட்டு அவன் படிக்காம டிஸ்கன்டினியூ பண்ணிடுறான் சார். பழைய சிஸ்டத்துல என்ன சார் அவனுக்கு, அவன் அவனோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பிளஸ் டூ தானே சார், பழைய சிஸ்டத்துல தானே. பிஇ ஒரு வருஷம் படிச்சுட்டான், ரெண்டு வருஷம் படிச்சுட்டான், மூணு வருஷம் படிச்சுட்டாங்க பிஇ. நாலாவது வருஷம் ஒரு வருஷம் தான் அவன் படிக்கல, ஏதோ ஒரு காரணத்தினால படிக்கல, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டான். அப்பவும் அவன் பிளஸ் டூ தான் அவன் குவாலிஃபிகேஷன். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன செய்யுது, நீங்க அப்படி ஒரு மாணவன் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு படி படிச்சதுக்கு அப்புறம் டிஸ்கண்டினியூ பண்றான், கடைசி ஸ்டேஜ்ல அவனுக்கு ஏதோ ஒரு காரணம்னா கூட மூணு வருஷம் படிச்சிருக்கான்ல, அது ஒரு பிஜி டிப்ளமோ கொடுன்னு சொல்லுது. ஒரு வருஷம் தான் பிஇ படிச்சிருக்கான், அதுக்கப்புறம் அவன் ஏதோ ஒரு காரணம் படிக்க முடியல, அவனை நீ பிளஸ் டூ தாண்டான்னு சும்மா அனுப்பாத, அவனுக்கு சர்டிபிகேட் கோர்ஸ் முடிச்சுட்டான்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடு, அதை வச்சுக்கிட்டு அவன் ஏதாவது வேலை வெட்டி போய்க்குவான். டிகிரி படிக்கிறான், பிகாம் படிக்கிறான், ஒரு வருஷம் தான் படிக்கிறான், ஒரு சின்ன டிகிரி கூட அவனுக்கு ஏதோ ஒரு காரணம் அவனுக்கு படிக்க முடியல
இல்ல, இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து நாலு ஆண்டுக்கு மேல ஆகி போச்சு. ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்டுங்கிறது ரிலீஸ் ஆகிட்டு தானே இருந்துச்சு.
ஆயிட்டு இருக்கு. இப்ப அது அமலுக்கு வருது, இப்ப அது அமலுக்கு வருது சார், இப்ப அமலுக்கு வருது.
இப்போ வந்து அதுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லி ஃபார்மலா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது.
அது நாலு வருஷமா அறிவிச்சாச்சு, டிஸ்கஷன் ஆச்சாச்சு, இப்ப நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்கியாச்சு, பல மாநில சட்டமன்றங்களை ஏற்றுக்கிட்டாச்சு, இதெல்லாம் இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப அது நேரடியாக அமலுக்கு வருது.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அதுதானே காரணமா சொல்றாரு.
இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது தமிழக அரசாங்கத்துக்கு, திமுக அரசாங்கத்துக்கு கிரீவன்ஸ் இருந்தா நீங்க நீதிமன்றத்துக்கு தான் போகணும். இதுல மத்திய அரசுடைய முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, கொடுக்க முடியாது.
சார் இதனால மா
முடியாதுன்னா முடியாதுன்னு இல்லை, இயலாதுன்னு சொல்றேன்.
சார் இதனால மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதா?
ஒன்னும் பாதிக்காத, நீங்க ஏத்துக்கலைன்னா அது உங்க ரிஸ்க் தானே, நாங்க என்ன செய்ய முடியும்? அத நான் நான் சொல்றதுதான் சார், பசு வளர்க்கறதுக்கு நான் நிதி தர்றேன், நீ பசு வளர்க்க மாட்டேன் நிதி கொடுன்னு கேட்டா நியாயம் கிடையாது.
சார், திமுக கூட்டணி கட்சிகள் இது தொடர்பாக நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்காங்க.
பண்ணுங்க. திமுக கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் இதை ஏன் நாங்க ஏத்துக்கிட்டோம்னு விளக்கணும். திமுக கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் கேரளாவில் நாங்க இதை ஏன் ஏத்துக்கிட்டோம், இங்கேயும் ஏத்துக்க மாட்டேங்கிறோம்னு விளக்கணும். அதான் விளக்கிட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.